அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள் 13/8/2024 செவ்வாய்க்கிழமை. இன்று காலை சூரிய உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன். புதன் வக்ரகதியாய் உலவுகிறார். கன்னி ராசியில் கேதுவும், விருச்சிகத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும் அமர்ந்துள்ளனர். சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும், ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் உள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலமரும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. எண் கணித முறையில் ராசி பலனும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, உடல் சோர்வும் மனச்சோர்வும் இருந்த போதிலும் செயலில் வேகம் குறையாது. நீண்ட கால கனவுகளை மெய்ப்பிக்க திட்டங்கள் ஆழ் மனதில் ஓடும். பெரியோர்களும் பெற்றோர்களும் ஆதரவுடன் இருப்பர். நண்பகலில் பெரிய மனிதர்கள் சந்திப்பு உண்டு. அவசியமற்ற பிரயாணங்களை தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வேலையாட்கள், பணியாளர்கள் தாம் ஆற்ற வேண்டிய பணிகளை எண்ணி கவலையுறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும் வண்ணம் செயல்கள் புரிய இன்றைய நாள் அமையும். தொழில் மாற்றம், விரிவாக்க சிந்தனைகள் தோன்றும். குடும்பத்தவர்கள், நண்பர்களின் ஆதரவு உறுதுணையாயிருக்கும். வீடு, வாகனம் புதுப்பித்தல், ஆபரணச் சேர்க்கை உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வை நோக்கி செல்லும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் ஊக்கத்துடன் பணியாற்றுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்று செயலில் வேகம் குறையாது. நண்பர்கள் உதவியுடன் திட்டமிட்ட பணிகளை எண்ணியவாறு ஆற்றிவிடலாம். பயணங்களும் செலவுகளும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். குழந்தைகள் ஆதரவுக்கரம் காட்டுவர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு முதலாளிகள் மற்றும் உயரதிகாரிகளின் ஆதரவை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி நீச்சமாயினும் குருவின் பார்வையால் இன்று எச்செயலிலும் வெற்றி காணலாம். நண்பர்களுக்கு பின் உடல் சோர்வு ஏற்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவுடன் பழகுவர். வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை திறம்பட ஆற்றி வெற்றி பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். உறவினர்கள், நண்பர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் மூலம் செலவுகள் தோன்றும். பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 2, 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, உள்ளத்தில் ஊக்கமும் மனதில் வைராகியமும் அதிகரிக்கும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை சற்று தாமதத்துடன் முடித்து நிம்மதி காணலாம். கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் தடைப்படும். சுப செலவுகளும் அலைச்சலும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் எல்லா பணிகளும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வெற்றியும் கிட்டும். பேச்சினால் மனஸ்தாபங்கள் உருவாக வாய்ப்புள்ளதால் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி இருக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை கவனத்துடன் ஆற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, முக்கிய பிரமுகரிடமிருந்து எதிர்பார்க்கும் ஆதரவும் அவர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகளும் நண்பகலுக்குள் நிறைவேறும். பிற்பகலில் மனச்சோர்வும் உடல் அசதியும் தோன்றும். புதிய திட்டங்களை ஓரிரு நாட்கள் ஒத்திவைப்பது நலம் சேர்க்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ உமா மகேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 6. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, எச்செயலையும் திறம்பட ஆற்றிட அறிவாற்றல் உதவிடும். புகழ் மதிப்பு உயரும். அலைச்சலும் செலவுகளும் உண்டு. யாரிடமிருந்தும் எந்த உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். முயற்சியும் தன்னம்பிக்கையும் அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயகப் பெருமான். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கும் ராசிநாதனுக்கும் சுப திருஷ்டி உள்ளதால் எச்செயலையும் பாராட்டுக்களை பெறும் வண்ணம் செவனே முடித்து வெற்றி காணலாம். எதிர்ப்புகளை வெல்லும் ஆற்றல் பெருகும். சனி பகவான் வக்ரகதியாய் உலவுவதால் செயலில் நிதானம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் ஏற்றமடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 9. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, எல்லா கேந்திரங்களிலும் கிரகங்கள் உள்ளதால் ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். அனைத்தையும் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். புகழ் மதிப்பு உயரும். பாராட்டுகள் உண்டு. வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, உடல் பலம் அதிகரித்து அதன் மூலம் செயலில் ஊக்கம் பிறக்கும். உடன் பிறந்தோர்களிடம் மனஸ்தாபங்களை தவிர்க்கவும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பிறர் உதவியின்றி தன் சுய பலத்தினால் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இறை சிந்தனையும் தூய செயலும் புண்ணியம் சேர்க்கும். பயணங்களை ஒத்தி வைப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி செயலாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ உமா மகேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
இனி நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள். 1ஆம் எண் முதல் 9ஆம் எண் வரை ஜோதிட எண் கணித முறை 9 எண்காரர்களுக்குமான தின பலன்கள். பிறவி எண் எது என அறிய ஒரு அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகளும் அதற்கொப்ப பிறவி எண்ணும் தரப்பட்டுள்ளது. அந்த பிறவி எண்ணுக்கொப்ப தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய நாள் 13-8-2024. பிறவி எண் 4, விதி எண் 2, கிழமை எண் 9. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு இன்பமும் துன்பமும் கலந்த சம நாளாக இன்றைய தினம் அமையும். இரண்டாம் எண்காரர்களுக்கு கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவி உண்டு. மூன்றாம் எண்காரர்களுக்கு முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வெற்றி காணலாம். நான்காம் எண்காரர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் தோன்றும். பிரயாணங்களில் கவனம் தேவை. ஐந்தாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்புகளை சமயோசித புத்தியினால் வெல்லலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு அரசாங்கத்தார் மற்றும் உயரதிகாரிகளை பகைத்திட வேண்டாம். ஏழாம் எண்காரர்களுக்கு குழப்பங்கள் மனதில் உருவாகும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். எட்டாம் எண்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு உண்டு. புதிய சிந்தனைகள் திட்டங்கள் வெற்றி தரும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு செயல் வேகம் அதிகரிக்கும். வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். எல்லா கிரகங்களும் தம் தம் உச்சராசியை நோக்கி பயணித்தால் அந்த ஜாதகர் வாழ்வில் தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலை நோக்கி படிப்படியாய் ஏறுமுகமாய் அவர் வாழ்வு அமையும். அதுபோல் எல்லா கிரகங்களும் தன் தம் நீச்ச ராசியை நோக்கி பயணித்தால் அந்த ஜாதகர் வாழ்வில் உயர்ந்த நிலையிலிருந்து தாழ்வு நிலை நோக்கி வாழ்வு அமையும். உச்சராசியில் இருந்தால் ஏறுமுகம் என்றும் நீச்சராசியில் இருந்தால் இறங்குமுகம் என்றும் கொள்ள வேண்டும். ஜாதகருக்கு நடக்கும் திசா புத்திகள் ஆரோகணமாக ஏறுமுகமாக இருப்பின் அந்த காலகட்டத்தில் வளமையை நோக்கி பயணம் என கொள்ளலாம். மாறாக அவரோகணமாக இறங்கு முகமாக இருப்பின் தோல்விகளை சந்திக்க வேண்டிய காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் மேஷத்தில் உச்சமும் துளாராசியில் நீச்சம் ஆகிறார். சந்திரன் ரிஷபத்தில் உச்சம், விருச்சிகத்தில் நீச்சம். செவ்வாய் மகரத்தில் உச்சம், கடகத்தில் நீச்சம். புதன் கன்னியில் உச்சம், மீனத்தில் நீச்சம். குரு கடகத்தில் உச்சமாகவும் மகரத்தில் நீச்சமாகவும் இருக்கிறார். சுக்ரன் மீனத்தில் உச்சம், கன்னியில் நீச்சம். சனி பகவான் துளாராசியில் உச்சமாகவும் மேசராசியில் நீச்சமாகவும் அமர்கிறார். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.